சூப்பரான கீரை தாளிப்பு எப்படி இருக்குது பார்த்தீங்களா? உங்களுக்கு பிடிச்சிருக்கா? இந்த ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டில் இன்றைக்கி மதியான லஞ்சுக்கு செருக்கீரை கடையல். செருக்கீரை கடையல் எப்படி செய்யணும்னு பார்க்குறேன் வாங்க. ஆனால் இந்த செருக்கீரையில் உள்ள சத்துக்கள் செம்மையாக இருக்குங்க. இந்த மாடலில் நீங்கள் செருக்கீரையை சமைச்சு பாருங்கள், கண்டிப்பாக சொல்கிறாங்க, டேஸ்ட்டே வேறு லெவல். சரிங்களா? இப்போது அழகான ரெசிபி இது. இந்த சத்தான கீரையை எவ்வளோ சூப்பராக நான் உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன் பார்க்குறீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ண. ஏன்னா எல்லாம் வதங்கணுன்றதுக்காக 4 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். இதில் வந்து எண்ணெய் ஊற்றிட்டுருக்கேங்க. நாங்கள் வந்து எப்பயுமே எஸ்விஎஸ் ஆயில் தான் யூஸ் பண்ணுவோம். அதனால் எஸ்விஎஸ் ஆயில் ஊற்றிட்டுருக்கோம், எண்ணெய் ஊற்றிட்டுருக்கேங்க. இங்கே பாருங்கள், எண்ணெய் நல்லா காஞ்சிட்ருக்கு. இதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், 100 துவரம் பருப்பு இதில் போடுறேன். 100 துவரம் பருப்பு இதில் போட்டு நல்லா அந்த பருப்பை வதக்கி விடுறேன் பாருங்கள். கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாடலை நீங்கள் செருக்கீரை கடையல் பண்ணி பாருங்கள், நீங்களே சொல்லுவீங்க ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா எண்ணெயில் செவக்க வறுத்துறணும் இந்த துவரம் பருப்பு. இங்கே பாருங்கள், தெரியுதுங்களா உங்களுக்கு? செவந்துட்டுருக்கா? நல்லா செவந்த உடனேயே நல்லா செகந்துருச்சு பாருங்கள். இந்த பருப்பு செவந்ததுக்கு அப்புறம் இங்கே பாருங்கள், நான் இது கூட என்னென்ன போடுறதுக்கு வச்சுருக்கேன் பாருங்கள். பெரிய வெங்காயம் 2, பழுத்த தக்காளி 3 வச்சுட்ருக்கேன், பூண்டு வச்சுருக்கேன், பச்சை மிளகாய் வச்சுருக்கேன். இப்போ இது கூட பச்சை மிளகாவை ஆட் பண்ணிக்கலாம். அடுத்தது பூண்டையும் போட்டுக்கலாம். எல்லாத்தையும் கழுவி நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், பச்சை மிளகா வெடிக்குது பாருங்கள். தெரியுதுங்களா உங்களுக்கு வெடிக்கிறது? நீங்கள் கொஞ்சம் சேஃபாக சமைங்க, ஏன்னா பச்சை மிளகாங்கிறதுனால அது வெடிக்கத்தான் செய்யும். இதில் எல்லாம் போட்டாச்சு. அடுத்தது நெக்ஸ்ட்டு வந்து வெங்காயம். இந்த வெங்காயத்தையும் இதில் சேர்த்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வதக்குங்க.
டப்பால லிக்விட் இருக்குல்ல, எங்கம்மா?
இங்கே பாருங்க,
அங்கம்மா.
இங்கே பாருங்க, இதை நல்லா வந்து வதங்கிட்டு பாருங்க, நல்லா வதங்கிருச்சு பாருங்க.
அதோ.
அடுத்தது பழுத்த தக்காளி நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையும் சேர்த்துக்கலாம்.
நல்லா வதக்குங்க. நம்ம எந்த சமையல் பண்ணினாலும் அதில் வதங்குறதுல தாங்க நமக்கு டேஸ்ட்டே கிடைக்குது. அதனால் எப்பவுமே சொல்கிறேன், நல்லா வதக்குங்க. டைம் ஆகுதேன்ட்டு அப்படியே செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக அதில் டேஸ்ட் வராதுங்க. அதனால் எப்போ செய்யும் பொழுதும் கொஞ்சம் நல்லா வதக்கி விடுங்க.
நல்லா வதங்கிடுச்சு பாருங்க. இங்கே பாருங்க,
எல்லாமே சேர்த்து வதங்கிடுச்சு. கூட கொஞ்சம்னா நாங்கள் உப்பு சேர்த்துக்குவோம். நாங்கள் எப்பயும் உப்பு கம்மியாக தான் சாப்பிடுவோம். அதுக்கப்புறம் நிறைய சேர்த்துப்போம். பாருங்க, நல்லா வதங்கிடுச்சு, சூப்பராக வதங்கிடுச்சுங்களா? இப்போ வந்து இங்கே பாருங்க, ஃப்ரெஷ்ஷான செரிக்கீரையை நாங்கள் கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். ஃப்ரெஷ்ஷாக இப்போ வந்து தோட்டத்திலே நாங்கள் எப்போவுமே இங்கே வந்து கீரை விதைச்சி வச்சுருக்காங்க. அங்கே தான் நாங்கள் போய் கீரை வாங்குவோம். இந்த சந்தையிலையோ எங்கேயும் வாங்க மாட்டோம். ஆனால் இது நல்லா ஃப்ரெஷ்ஷான கீரை கழுவி வச்சுருக்கோம் பாருங்கள். இதோட கீரை ஒரே கட்டு தாங்க. பாருங்க, இது கூட இதை போட்டுக்கலாம். பக்கத்தில் ஒயிட் ரைஸ் வெந்துட்டுருக்கு, தெரியுதுங்களா? இது மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்குங்க கீரையை. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கீரை நல்லா வதங்கிருச்சு பாருங்கள், சூப்பராக வதங்கிருச்சு. இங்கே பாருங்கள், உங்களுக்கு தெரியுதா? ஃபுல்லாக தண்ணியே இல்லாமல் இந்த கீரையை நல்லா வதக்கியாச்சு. இப்போ கொஞ்சம் நமக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் ஒரு அழாக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். சரிங்களா? இப்போ இதில் எல்லாமே நம்ம சேர்த்தாச்சு. இது வந்து நல்லா வெந்து 2-3 விசில் வரட்டும். வந்ததுக்கு வந்து நமக்கு தேவையான அளவு சேர்த்தாச்சு. பக்கத்தில் ஒயிட் ரைஸ் விழுது. இப்போ இதை விசில் போட்டுக்கலாம். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்திங்கன்னா, இதில் வந்து இந்த குக்கரில் நம்ம வந்து குக்கர் பார்க்கும்பொழுது இங்கே இருக்குது பாருங்கள், இந்த ஹோல்ஸை வந்து கிளியர் பண்ணிக்கோங்க. ஏன்னா இப்போ ஒரு வாரத்துக்கு முன்னே எங்கள் வீட்டில் குக்கர் வெடித்து ரொம்ப ஆபத்தான நிலையில் ஆயிடுச்சு. பட் நானும் குழந்தைங்களோ இல்லை இந்த இடத்துல, ஃபுல்லாக செவுத்து ஃபுல்லாக ஆயிடுச்சு. வேறு வழி இல்லை. அப்புறம் க்ளீன் பண்ணிட்டேன். இருந்தாலும் சொல்கிறேன், நீங்கள் இது பார்க்கும்போது உஷாராக குக்கரை க்ளீன் பண்ணி அழகாக போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், விசில் கழட்டிட்டேன். குக்கரை ஃப்ரெஷ் பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள், அதுக்கப்புறமா விசில் போடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வெந்ததுக்கப்புறம் கடைஞ்சி உங்களுக்கு தாளிச்சு காப்பிட்டு நல்ல ஒயிட் ரைஸ் வெந்துட்டுருக்கு, அதையும் ரெடி ஆகிட்டு உங்களுக்கு. ஹலோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த கீரை எப்படி வெந்திருக்குன்னு பார்க்கலாம்.
இது பார்த்தீங்களா, சூப்பராக வெந்துருச்சு பாருங்கள். வெங்காயம், தக்காளி நம்ம வதங்கினது எல்லாமே சூப்பராக வந்துருச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு நம்ம ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். தாளிப்பு கொடுத்தா சூப்பரான சிறுகீரை ரெடி. இதில் கடைஞ்சி விட்டுட்டேன். இங்கே பாருங்கள், சூப்பராக கடைஞ்சிருக்கு பாருங்கள். பார்த்தீங்களா? உங்களுக்கு இதாக காமிக்கிறேன் பாருங்கள், எப்படி மலிஞ்சிருக்கு பார்த்தீங்களா? சூப்பராக மலிஞ்சிருச்சா? இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இதுக்கு அழகான ஒரு தாளிப்பை கொடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம இந்த மட்டில் இருக்கிறத கொஞ்சமாக, ஏன்னா ஏற்கனவே அதில் தண்ணி இருக்குது, போதுமானது. இதில் இருந்தாலும் கொஞ்சமாக அந்த மட்டை கழுவி தண்ணி வச்சாச்சு. பட்டு ஃபுல்லாக சுற்றி எனக்கு வந்து எப்போவுமே சுற்றி இந்த சாப்பாட்டு குண்டானில் மேலே மேலே சாப்பாடு இந்த இது மாதிரிலாம் இருந்தால் பிடிக்காதுங்க. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு நம்ம கீரை. இதுக்கு ஒரே ஒரு சின்ன தாளிப்பு, அவ்வளோதான். இங்கே பாருங்கள், ஓகேவா? சூப்பராக இருக்கா? இதுக்கு ஒரு சின்ன தாளிப்பு கொடுத்துடலாமா? வாங்க. நான் இந்த பக்கத்தில் சின்ன கடாய் வச்சுருக்கேன். இந்த கடாய் வந்து என்னடா இவ்வளோ கருப்பாக இருக்கே அப்படின்லாம் கிண்டல் பண்ணிடாதீங்க. இந்த ஏழை வீட்டில் இருக்கிறத வச்சு நான் செஞ்சுப்பேங்க. ஆடம்பரமான வாழ்க்கையை நான் இது வரைக்கும் வாழ்ந்ததும் இல்லை, வாழ ஆசைப்பட்டதும் இல்லை. சரிங்களா? இங்கே பாருங்கள், இந்த கீரை தாளிக்கிறதுக்கு கடாய் வச்சுருக்கேன். இது தாளிக்கிறதுக்கு மட்டும் யூஸ் பண்ணுறதுனால இந்த கடாய் வந்து கருப்பாக தான் இருக்கும். ஏன்னா ரொம்ப நாள் ஆச்சு. வந்தது பார்த்தீங்கன்னா அந்த கடாய் வாங்கி குறைஞ்சபட்சம் ஒரு 10 வருஷத்துக்கு மேலே தான் இருக்கும், கம்மியாக இருக்காது. கிண்டல் பண்ணிடாதீங்க. இங்கே பாருங்கள், இதில் வந்து கடுகு போட்டாச்சு. தாளிக்கிறதுக்கு என்ன எடுத்து வச்சுருக்கேன்னு பார்த்தீங்களா? அங்கே பாருங்கள், வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், காஞ்ச மிளகாய் வச்சுருக்கேன், ஜீரகம் வச்சுருக்கேன். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் கீரை தாளிக்கிறதுக்கு. எண்ணெய் காஞ்சிருச்சுன்னு கொஞ்சம் கடுகு போட்டுக்கோங்க. ஏன்னா நான் வந்து கீரை செஞ்சானாவே ஜீரகம் போடுவேன். ஜீரகம் போடுறதுனால எங்கள் பசங்க விரும்பி சாப்பிடுவானுங்க. கீரை மட்டும் இல்லைங்க, சாம்பாரில் கூட நான் ஜீரகம் போட்டு தான் தாளிப்பேன். ஏன்னா ஃபஸ்ட்டு வெங்காயத்தை போட்டுக்கோங்க, அப்புறம் மிளகா ஜீரகம் போடுங்க. ஏன்னா இல்லாட்டினா இது ரெண்டுமே கருகி போயிடும். ஏன்னா வெங்காயம் நமக்கு நல்லா வதங்கணும் இல்லைங்களா, அதனால் வெங்காயத்தை போட்டாச்சு. வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிடுங்க. உங்களுக்கு வேணும்னா இந்த கீரையில் வந்து புளி போட்டுக்கலாம். நான் 2-3 பழுத்த தக்காளி போட்டிருக்கிறதுனால நான் வந்து இதில் புளி போடலை. உங்களுக்கு தேவைன்னா புளி போட்டுக்கோங்க. காரம் கூட எங்கள் வீட்டில் அதிகமாக பசங்க சாப்பிடுவாங்க, அதனால் காரம் மிளகாவும் அதிகமாக போட்டிருக்கேன். உங்களுக்கு எது எவ்வளவு தேவையோ அவ்வளோ யூஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஏழை சமையலுக்கு கொஞ்சம் ஆறுதல் கொடுங்க. தயவு செய்து கிண்டல் கேலி செய்யாதீங்க. கிச்சன் என்ன அப்படி இருக்குது இப்படி இருக்குது சொல்லாதீங்க. இந்த வீட்டுக்கே நாங்கள் 6000 வாடகை கொடுக்குறோம். என்ன செய்வது சொல்லுங்கள்.
ஏன்னா நிறைய வசதியான யூடியூப்பில் பார்த்துருக்கேன். கிச்சன்லாம் நல்லா நல்லா நீட்டாக இருக்கும், அழகாக இருக்கும். டைல்ஸ் போட்ட கிச்சன்லாம் வச்சுருக்காங்க. ஆனால் எனக்கு சொந்த இடமும் இல்லை, சொந்த வீடும் இல்லை, வாடகை வீட்டில் இருக்கேன். ஆனால் எனக்கு நீட்டான கிச்சன் இல்லைனாலும் பரவாயில்லைங்க, என் குழந்தைங்களுக்கு இதை வச்சு நான் சூப்பரான ரெசிபி செஞ்சு கொடுத்தா போதுங்க. இங்கே பாருங்கள், அடுத்தது ஜீரகம் போட்டுக்கோங்க. இதெல்லாம் கொஞ்சம் பொன்னிறமாக வறுத்தா தான் நல்லாயிருக்கும். நல்லா வெங்காயம் வதங்கிருச்சு பாருங்கள். ஏன்னா நான் புதுசாக கட் பண்ணியிருக்கேன் வெங்காயம். சில பேர்லாம் இதெல்லாம் இங்கிலீஷ்லேயே சொல்லுவாங்க. சத்தியமாக எனக்கு இங்கிலீஷ் தெரியாது, தமிழ்ன்றதுனால தான் சொல்கிறேன். இந்த பாருங்கள், வெங்காயத்தை இப்படி வதக்கிட்டேன்.
ஆனியன் மாதிரி இங்கிலீஷில். அம்மா அம்மா.
காஞ்ச மிளகா போட்டாச்சுங்க. நல்லா வதக்கியாச்சு. நல்லா வதங்கி ஆனியன் சாரி வெங்காயம் வதங்கிருச்சு. ஜீரகமும் நல்லா செவந்துருச்சு. பாருங்க, சூப்பராக எல்லாமே செவந்துச்சு பார்த்தீங்களா? கருகிற ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. இப்போ இதை ஆஃப் பண்ணிட்டு இதை எடுத்து இந்த தாளிப்பு இந்த கீரை செஞ்சுருக்கோம் இல்லைங்களா, இதில் கொட்டிடலாம். அவ்வளோதாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கீரை சூப்பரான செருக்கீரை ரெடி.